கர்த்தராகியேசு கிறிஸ்துவுக்கு தேவனுக்கு இஸ்ரவேல் என்கிறதான ஒரு சபையை செலெக்ட் பண்ண போது அது தேவனுக்கு கீழ்படியாமல் போனதுனால உலகம் எங்கிலும் இருந்து ஒரு மனவாட்டி சபையை செலக்ட் பண்ணும்படி ஆண்டவர் ஆட்களை அனுப்பினார் அதுதான் அதோடைய அர்த்தம் இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க உலகம் எங்கும் நூத்தி நாடுகள் நீங்க இருக்கு உலகம் அத்தனையிலிருந்தும் கன்னிகையான ரூபதிகளாக இருக்கிற சகல கன்னி பெண்களையும் கொண்டு வந்து ராஜாவுக்கு ஆயத்தம் பண்ணும்படி யோசிச்சு பாருங்க இதுல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இருக்குது ரூபவதிகளாய் இருக்கிற சகல கன்னி பெண்கள் அப்படின்னு இருக்கு எனக்கு இதை வாசிக்கும் போது ஆவியானவர் என்ன சொன்னார் உணர்த்தினார் அப்படின்னா இந்த நாடுகளிலிருந்து செலக்ட் பண்ணப்பட்டவங்க யார்னா தி பெஸ்ட் ரூபவதிகளாக இருக்கிறவங்க தி பெஸ்ட் ஆட்களை செலக்ட் பண்ணாங்களாம் அதே மாதிரி தான் மனவாட்டி சபையை கத்தர் செலக்ட் பண்ணாராம் ஆனால் உங்களை என்னை எப்படி செலக்ட் பண்ணாரா வாசிங்க ஒன்றுக்கொருந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க ஒன்றுக்குருந்தியர் ஒன்று இருபத்தி ஏழை வாசிங்க ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்திய தெரிந்து கொண்டார் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பல முள்ளவைகளை தேவன் உலகத்தில் பலவீனமானவை தெரிந்து கொண்டார் இவங்க என்ன பண்ணாங்களா ராஜாவுக்கு சகல தேசத்திலிருந்து ரூபவதிகளும் கன்னிகையுமாய் இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணாங்களா இவரோ பைத்தியத்தையும் பலவீனமானதையும் செலக்ட் பண்ணாராம் யாருக்கு அவருக்கு மனவாட்டியாக இருக்கும்படி இப்போ உள்ள வந்து உக்காந்துருக்கிற நீங்களும் நானும் யாரு ரூபவதிகளாகவும் கன்னிகளாகவும் இருக்கிறவர்கள் அல்ல உலகத்துக்கு பைத்தியமானவைகளும் பலவீனமாய் கருதப்பட்டவர்களைத்தான் கர்த்தர் தம்முடைய மனவாட்டியாக மாற்றுவதற்கு கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார் அர்த்தம் நாட் எலிஜிபிள் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்க உலகம் உங்களை எண்ணி அப்படிதான் பார்த்துச்சு இங்கே நான் இப்ப எழுந்துச்சு சாட்சி சொல்லுங்கன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அறுபதுலேருந்து இருந்து எழுபது பர்சென்ட் மக்கள் இந்த சமுதாயத்தால் மக்களால படிப்பினால ஏதோ ஒன்னினால நிராகரிக்கப்பட்டவர்களாகித்தான் இருப்பார்கள் உலகம் அவர்களை வேண்டாம் என்று தான் கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாக மாத்தி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க நான் சொல்லுவேன் குறைஞ்சது சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் நாம் அத்தனை பேரும் நான் அதில் ஃபஸ்ட்டால் நிற்க முடியும் நான் பதினோராவது படிக்க ஆரம்பித்ததுலேருந்து நான் உருப்பட மாட்டேன்னு முடிவு எடுத்தாச்சு நான் இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் அத்தனை பேரும் சொன்ன வார்த்தை எங்கள் டீச்சர் என்ன பார்த்தா அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நீ கொஞ்சம் வெளியே போறியா அம்பாங்க உள்ளே வந்தோடனே கேன் யூ ப்ளீஸ் கேர அப்படிம்பாங்க நான் ஒரு நாள் கேட்டேன் ஏன் மிஸ் அப்படின்னு எப்படி நீ பாதியில் வெளியே போவே அதுக்கு முன்னாடியே வெளியே போயிட்டீங்கன்னா நான் ஒழுங்காக பாடம் நடத்துவேன்பா இதுதான் நம்மால் நம்மளுடைய வேலை இவ்வளோ தான் எல்லாருக்கும் தெரியும் இவ்வளோதான் ஒரு நாள் எங்கள் அம்மாவே என்னை கேட்டாங்க இல்லை இப்படியே போறியே உன் வாழ்க்கை இங்கே தான்தான் போய் முடியும் என்ன தான் ஆக போகிற அப்படின்னு கேட்டாங்க இதுதான் உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நிலைமை ஒரு நாள் நானே ஆண்டவரை கேட்டேன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு நாள் நடுத்தருவில் நின்று ஆண்டவரை கேட்டேன் ரொம்ப எதிர்காலத்தை பற்றின பயம் வந்துருச்சு என்ன செய்ய போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பயம் வந்தது நடு ரோட்டில் நின்று ஆண்டவரை பார்த்து கேட்டேன் ஆண்டவரை என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா நான் என்ன ஆவேன் எனக்கே தெரில ஏன்னா எங்கள் கூட இருந்த அண்ணனுங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல நிலைமைக்கு வராங்க எனக்கு ஒரு ஒரு வழியும் இல்லை ஒரு டேலண்ட்டும் இல்லை காலேஜ் படிக்கும் போது ஒரு நாள் ஒரு பையனுக்கு சூசேஷன் சொல்லணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு ஆனால் சொன்னால் கேட்பானோன்னு எனக்கு ஒரு பயம் அதனால் என்ன பண்ணேன் நான் எப்பவும் ஜோம் பண்ணுற இடத்துக்கு ஒன்று கூட்டிகிட்டு போயிட்டேன் எங்கள் காலேஜில் ஒரு சூற செடி வச்சுருக்கேன் நான் அது தான் போய் ஜோம் பண்ணுவேன் மூணு வருஷம் அது முள்ளு செடி இப்படி இருக்கும் உள்ளுக்குள்ளே பார்த்தா ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி இருக்கும் அது உள்ளே போயிடுவேன் ஒரு பெட்ஷீட்டை விரித்து ஒரு டவலை விரித்து உட்காந்துருப்பேன் அங்கே கூட்டிகிட்டு போய்ட்டான் அவனே கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு சுவிசேஷன் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு ஆனால் எப்படி ஆரம்பிக்கிறது ரொம்ப தயக்கம் அப்படிலாம் காலேஜ் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரில் சரின்னு கண்ணை மூடிட்டு நம்ம எப்போவுமே நம்மளை காப்பாற்றுறதுக்கு சாரல் ஒரு ஜோம்மா தான் அவங்க பாட்டு ஒன்று இருக்குது வருவாய் தருணம் இதுவே அந்த பாட்டை என்ன பண்ணேன் அந்த பாட்டை பாட ஆரம்பித்தேன் ஒரு ரெண்டு ஸ்டான்ஸாக பாடியிருப்பேன் சவுண்டே காணும் பக்கத்தில் அப்படியே கண்ணை திறந்து பார்த்தேன் கையில் பையு இந்த கையில் ரெண்டு செருப்பு பிடிச்சி நடு கிரவுண்டில் இருக்கான் தலை தெரிக்க ஓடுறான் அப்போ கூட நான் என்ன நினச்சேன்னா நம்ம பாடும்போது தாவிது வாசிக்கும் போது சவுலுக்குள்ளேருந்து ஓடுற மாதிரி அவனுக்கு ஓடுது போல அப்படின்னு நினச்சேன் அன்னைக்கு சாயங்காலம் அன்னைக்கே சாயங்காலம் பஸ்ஸில் ஸ்கூல்லேருந்து வரோம் காலேஜிலேருந்து பஸ்ஸு வரும்போது அவனும் வந்து ஏறினான் ஏறின உடனே என் பக்கத்து சீட்டில் வந்து உக்காந்தான் இப்போ முடிவெடுத்தேன் இப்போ நீ எங்கேயும் ஓட முடியாது வாய்ப்பு விட்ட ஸ்டான்ஸ் அளந்து ஆரம்பிச்சேன் வீடும் நிலம்பொருளும் கண்டிடும் உற்றார் உறவினரும் கூடு விட்டு போனால் கூட உன்னோடு வருவதில்லைன்னு நீங்க நம்பவே மாட்டீங்க ஓடுற பஸ்ல இருந்து இறங்கிட்டான் குதிச்சுட்டான் கீழே இதுதான் நம்ம பாட்டு ஸ்டைல் நம்ம பாட்டுக்கு இருக்கிற பவர் அவ்வளோதான் ஆண்டவர்கிட்ட எத்தனை தடவை கேட்டிருக்கேன் ஆண்டோடு எனக்கு பாட வரல எந்த டேலண்ட்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது எனக்கு பின்புலமும் கிடையாது பேக்ரவுண்டுன்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது எந்த வித என்னை இந்த இருபத்தி மூணு வருஷம் ஊழியத்தின் பாதையில் எனக்கு இருக்கிற விசிட்டிங் கார்டு ஒன்றே ஒன்று தான் ஆண்டவராக ஏசு கிறிஸ்து என்கிற விசிட்டிங் கார்டு நோ ஆதார் விசிட்டிங் கார்டு வேற எதையுமே நான் சொல்ல முடியாது ஆண்டவர் அந்த மாதிரி பைத்தியங்களை தான் தெரிந்து கொண்டு வந்து உள்ளே நிற்க வைத்திருக்கிறார் அந்த மாதிரி பலவீனமானவர்களை கொண்டு வந்தான் கத்தர் இங்கே உட்கார வைத்திருக்கிறார் யார வேணாலும் கேட்டு பாருங்க ஏதோ ஒரு விதத்தில் நிராகரிக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே ஜனங்களால் ஒதுக்கப்பட்டவர்கள் உருப்பட மாட்டேன் சொல்லப்பட்டவர்கள் நீ தேவையில்லைன்னு சொல்லப்பட்டவர்கள் எதை எதையெல்லாம் அவர்கள் குப்பை என்று கீழே தள்ளினார்களோ அந்த புழுதியிலிருந்து உங்களையும் என்னையும் கொண்டு வந்து ராஜாக்கள் மத்தியில உட்கார வைப்பதற்கு கத்தர் வல்லமை உள்ளவராக இருந்தார் காரணம் நீங்களும் நானும் விளையேற பெற்றவர்கள் அல்ல டேலண்ட் உள்ளவர்கள் என்று அல்ல நீங்களும் நானும் அவர் பார்வைக்கு பெற்றவர்களாக இருந்தோம் உலகத்தின் பார்வைகளுக்கு பைத்தியமாய் காணப்பட்டோம் நான் ஒரு பெரிய டைரக்டருடைய ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆண்டவரே இந்த ஆள் மட்டும் ரச்சிக்கப்பட்டார்னா எவ்வளோ நல்ல பாட்டெல்லாம் போடுவாரு உமக்காக எவ்வளோ டியூன்ஸ் போடுவாரு அப்படின்னு பாவியன் ஆவியானவர் கேட்டாரு அந்த ஆள் பேர்ல நான் புகழடையணுமா இல்லை என்னை வச்சு அவங்க புகழடையணுமா இதுதான் கேள்வி நம்ம பல நேரத்தில் இப்படி தான் விரும்புகிறோம் பெரிய ஆளுங்க ரச்சிக்கப்பட்டாங்கன்னா அவங்க இயேசுவை பற்றி சொன்னாங்கன்னா எத்தனை பேருக்கு சுவிசேஷம் போகும்னு ஆண்டவர் என்ன நினைக்கிறாருன்னா அவங்க சொல்லி அவர் பிரபலமாகிறத விட ஒன்றுமே இல்லாதவனை பிரபலமாக்கி அவன் மூலமாக அவர் பெயர் வர வேண்டும் என்று விரும்புகிறார் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு ஆண்டவர்கிட்ட பார்த்த ஒரு வார்த்தை என்னென்னா எங்கேயோ சினையா தேசத்தில் அந்த ஆபரகாமை கூட்டிகிட்டு வந்து காணானு கூட்டு வந்து பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளையை கொடுத்து சரீரம் செத்தவனுக்கு பிள்ளையை கொடுத்து ஆசிர்வதிச்சு அப்புறம் நானூறு வருஷம் கழித்து இஸ்ரவேலில் உங்கள் பெரிய கூட்டம் அவங்க வந்து எகிப்தில் பெரிய கூட்டம் ஆயிட்டாங்க இப்போ மோசே கேட்பார் என்னை யார்னு சொல்கிறது உங்களை யார்னு சொல்கிறது கிட்டேன்னு இவர் சொல்லுவார் நீ போய் சொல்லு நான் ஆபரகாமின் தேவன்னு சொல் நியாயமாக ஆபரகாம் தான் சொல்லணும் அவர் என்னுடைய தேவன்னு இவர் சொல்றாரு நான் ஆபிரஹாமின் தேவன் இதுதான் கர்த்தர் உங்கள் மூலமாக என் மூலமாக மகிமைப்பட விரும்புகிறேன் ஒன்றும் இல்லாதவர்களை உயர்த்தி மேலே உட்கார வச்சு அவன் மூலமாக அவர் பெயரை கொண்டு வருவது அவருக்கு சித்தமாயிற்று என்ன கத்தருடைய ஞானம் பாருங்கள் என்ன கத்தருடைய அன்பை பாருங்க அதான் வசனம் சொல்லுது நீங்களும் நானும் ரூபவதிகள் கன்னிகைகள் என்பதனாலே கத்த தெரிந்து கொள்ளவில்லை பைத்தியமும் பலவீனமானவர்கள் என்று கத்தை தெரிந்து கொண்டார் அதனால உங்களை என்னையும் கொண்டாந்து இன்னைக்கு ராஜாவின் சமூகத்தில் உட்கார வச்சிருக்கிறார் அல்லா இப்போ உங்களை என்னையும் கொண்டு போய் ஒரு கற்புள்ள கன்னிகையாக ஒப்படைக்கணும் அந்த வசனம் சொல்லுது எஸ்ரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்தில் ராஜாவுக்கென்று ராஜகுமார்த்தியா இருக்கும்படிக்கு அவர்களை நாம் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க இந்த செலக்ஷன் மட்டும் நீங்க மனவாட்டி ஆகிறதுக்கு போதுமா இன்னைக்கு அதுதான் கிறிஸ்தவத்தில் இருக்கிற பெரிய டிராபேக் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாம எல்லாரும் சர்ச்சுக்குள்ள வந்துட்டோம் சபைக்குள்ள வந்தாச்சுன்னா கண்டிப்பாக நாம் எல்லாருமே அவருக்கு மனவாட்டியாக ஆயிடுவோம் பரலவத்துக்கு போயிடுவோம் வருகையில் போயிடுவோம் அப்படி ஒரு காலம் பைபிள் சொல்லவே இல்லை ஒரு இடத்தில் கூட பைபிள் அந்த மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணவே இல்லை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதான எதிர்பார்ப்பு எக்ஸ் எங்கேயோ இருக்கு அவர் சொல்லும் போது எக்ஸாம்பிளாக யாரை சொல்கிறாருன்னா நான் பரிசுத்தரா இருப்பது போல அவருடைய லெவல் எங்கே இருக்கு பாருங்க நாம் இன்னைக்கு நம்ம சுயநீதின்னு ஒன்று இருக்கு அதுவே பைபிள் சொல்லுது நம்முடைய நீதி அவருக்கு முன்பாக அழுக்கான கந்தை அந்த நீதியை பெருசா நினச்சிக்கிட்டு அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு அதையே பெருமையா பேசிக்கிட்டு அதோட கூட இன்னொரு கம்பாரிசன் இருக்கு அவனுக்கு நாம் பரவாயில்ல அந்த சர்ச்சுக்கு எங்க சர்ச்சுக்கு பரவாயில்ல அந்த ஊழியக்காரனுக்கு நான் பரவாயில்ல அந்த விசுவாசிக்கு நான் பரவாயில்லன்னு அவன் நீ உங்க நீதியே அழுக்கான கந்தை நீங்க கம்பேர் பண்றது கிழிச்சு போட்ட கந்தை அந்த கந்தையோட நீங்க கம்பேர் பண்ணிக்கிட்டு நான் பரவாயில்ல பரவாயில்லங்கிறீங்க அவர் என்ன சொல்றாரு கம்பாரிசன் என்னோட பண்ணுங்க நீங்க உங்க பிள்ளைக்கு மார்க் குறைவா எடுக்கிறா செவன்டி எயிட்டி எடுக்கிறானா நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க உங்க பையனை பார்த்து அங்க பார் உன் கூட படிக்கிறவன் முப்பத்தஞ்சு எடுத்துருக்கான் அவனுக்கு நீ பரவாயில்லன்னு சொல்லுவீங்களா என்கரேஜ் அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க என்ன சொல்லுவீங்க அங்கே ஒருத்தன் தொண்ணூறு எடுக்கிறான் பாரு ஏன் நீ அவனை மாதிரி எடுக்க மாட்டேன் அப்படி தானே கேட்குறீங்க உங்களுக்கு மேலே உள்ளவன வந்து கம்பேர் பண்ணுவீங்க ஆண்டவர் அதை தான் சொல்கிறாரு நான் பேர் இருப்பது போல அப்போ அவருடைய கம்பேரிசன் அதிகமாக இருக்கு ஏதோ சர்ச்சுக்குள்ள வந்து மெம்பராக இருக்கிறதுனால இன்னைக்கு கடைசி காலத்தில் இருக்கிற இந்த சபையில் உள்ள மக்களுக்கு ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் நடக்குது அதாவது எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது டினாமினேஷன் அல்ல சபை அல்ல கர்த்தரே எங்களுக்கு பிரதானமாய் காணப்பட்டார் பெண்டிகாஸ்டல் பீப்புள் அப்படி தான் சொல்லிப்போம் பெந்தகோஸ்தே மக்கள் நமக்கு வேறு அது டினாமினேஷன் இருக்கும் ஏசிஏ ஏஜி கிருவாசனம் சிபிஎம் இப்படி இருக்கும் டினோமினேஷன்ஸ் இருக்கும் பெண்டிகாஸ்டலில் இருக்கும் பட் ஓவராலாக சொல்லும் போது பெண்டிகாஸ்டல் பீப்புள் அப்படின்னு சொல்லிடுவாங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பெந்தகோஸ்தே அனுபவம் அந்த ஆவிக்குரிய அனுபவம் தான் முக்கியமாக இருந்துச்சு இப்போ ஜனங்களுக்கு அந்த பெந்தகோஸ்தே அனுபவம் வந்து இம்பார்ட்டண்ட்டாக பரலை அந்த ஆவிக்குரிய அனுபவம் இம்பார்டா பரல அவங்களுக்கு பாரம்பரிய சபையார் மாதிரி இவங்களுக்கு இப்போ வந்துடுச்சு சொல்லும் போதே சொல்றாங்க ஒரு பெருமையும் இல்லை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க காலத்தினால் கட்டாயத்தினால் நாம் சபைக்குள்ள இன்னைக்கு ஒரு பெயர் அமைப்புக்குள்ளே இருக்கிறோம் வருகை வரும்போது நாம் அத்தனை பேரும் ஒரே சபையாய்த்தான் பரலோகத்தில் இருக்க போகிறோம் அங்கே நோ மோர் டினாமினேஷன்ஸ் டிநாமினேஷனுக்கு தனி இடம் கொடுக்க போகிறது இல்லை தனி சபை கொடுக்க போகிறது இல்லை அத்தனை பேரிலிருந்தும் தி பெஸ்ட் கற்புள்ள கன்னிகைகள் அவருக்குன்ற மனவாட்டிகளை எல்லாம் எடுத்து கொண்டு போய் ஒரே மனவாட்டி சபையாக மாற்றிடுவார் அதுதான் நாங்கள் நடக்க போது இன்னைக்கு சபைக்குள்ளே உட்காந்துருக்கும் போது நீங்கள் மேலான காரியத்துக்கு போகாமல் இதிலேயே சாட்டிஸ்ஃபை ஆயிட்டீங்க இப்போ சபைக்குள்ளே வந்துட்டீங்க இது ஒன்லி பேசிக் தான் நீங்கள் இதை முடிவாக நினச்சிக்கிட்டீங்க சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம் இனி பரவதுக்கு போயிடுவோம் இல்லை ஸ்கூலில் சேர்த்ததுனால உங்கள் பையன் இன்ஜினியர் கிடையாது சேர்த்துருக்கீங்க இனிமேட்டு தான் அவன் இன்ஜினியர் ஆகிறதுக்கு என்ன செய்யணும் படிக்க தொடங்கணும் சேர்க்கறது ஃபினிஷிங் இல்லை சேர்க்கறது தான் ஸ்டார்டிங் அதே மாதிரி சர்ச்சுக்குள்ளே வர்றது ஸ்பிரிச்சுவல் லைஃபோடைய ஃபினிஷிங் அல்ல சர்ச்சுக்குள்ளே வர்றது ஸ்பிரிச்சுவல் லைஃபோடைய ஸ்டார்டிங் இங்கே தான் கொண்டாந்து ஆண்டர் வச்சு உங்களை உருவாக்கி ரெடி பண்ணி கொண்டு போய் உட்கார வைப்பார் சிலர் பெரும்பான்மையானவர்கள் சபைக்கு வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானசானம் எடுத்து அபிஷேகம் பெற்றாச்சுன்னா தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் கடமை முடிஞ்சிருச்சு நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க சமீபத்தில் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லி கொடுத்தார் நோவா பேழையை கட்டிட்டார் ஜலப்பிரளயம் வந்தாச்சு ஜனங்கள்லாம் உள்ளே போயாச்சு சாரி மிருகங்கள்லாம் உள்ளே போயாச்சு நோவாவும் உள்ளே போயிட்டார் இப்போது தண்ணிக்கு மேலே பேழை போயிட்டுருக்கு இப்போது நோவாவை பொறுத்த வரைக்கும் என்ன நோக்கத்துக்காக இந்த பேழையை கட்டினோ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சு உள்ள வந்தாச்சு எல்லாரும் சேவ்டு மேட்டர் ஓவர் அவ்வளோதான் இதுதான் அவருடைய விஷன் நூறு வருஷமா ஆண்டவர் இதை தான் சொன்னார் கட்டியாச்சு ஜலப்பிரயமா வந்துடுச்சு நம்ம பாதுகாக்கப்பட்டோம் இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை இவ்வளவுதான் நோவாவுடைய விஷன் அதனால அவர் என்ன பண்றாரு வெளியே வந்த உடனே நேராக அடுத்து நோவா பத்தி இது மட்டும்தான் இருக்கு நோவா ஆண்டவர்கிட்ட வந்து வாக்குதத்தை வாங்குறாரு அந்த வாக்குதத்தை அவர் காதில் ஏறல அவர் என்ன பண்றாரு போய் கூடாரத்தில் திராட்சரசத்தை குடித்து வெறித்து இருந்தார் வேலை முடிஞ்சு எழுந்திருச்சு பசங்களை சபிச்சாரு ரெண்டு பேரை வாழ்த்தினாரு நோவா மரித்தான் இவ்வளவுதான் இருக்கு இதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது நோவாவை பற்றி பழைய ஏற்பாட்டில் இவ்வளவுதான் இருக்கும் அந்த இடத்துல அவ்வளோதான் இருக்கும் ஆனால் நோவாவுக்கு ஒரு விஷன் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்குது வெளியே வந்தோன்னே கத்தர் சொல்றாரு நோவாவையும் ஒன்பதாம் அதிகாரம் ஆதியாமத்தின் புஸ்தகம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்

நோவா அதுக்கப்புறம் எந்த சந்ததியும் உண்டாக்கவே இல்லை அதோட நோவாக போய் படுத்துட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம் பேழை கட்டினதோட என் வேலை முடிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் இல்லைன்ட்டு அவர் குறித்து வெறித்து படுத்தார் வேலை முடிஞ்சிருச்சு ஆனால் நீதிமான் தான் அப்போ தான் ஆண்டவர் உணர்த்தினார் உன் வேலை பூமியில் இத்தோட முடியுதுன்னு அர்த்தம் இல்லை நான் வருகிற வரைக்கும் உனக்கு விஷன் இருக்கிறது அதுக்கு நீ ஆயத்தைப்பட்டுக்கிட்டே இருக்கணும் ரெடி ஆகணும்னார் நீங்க சபைக்கு வர்றதோட உங்க ஆவிக்குரிய கடமை முடியல இதுக்கப்புறம் தான் இன்னொரு விஷன் இருக்கு அந்த விஷனை நோக்கி தான் நீங்க ஓடணும் இல்லைன்னா நீங்கள் குடித்து வெறுத்து படுத்த மாதிரி உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில படுத்துருவீங்க தரிசனம் மாறிடுவீங்க உங்களை கூப்பிட்டு கேட்டா உங்களுக்கு என்ன தரிசனம் லட்சிக்கப்பட்டு ஆண்டோருக்குள்ள வந்துட்டோம் இனி பரலோத்துக்கு போனோம் அவ்வளோதான் அவ்வளவுதானா அப்படின்னா லட்சிக்கப்பட்டு வந்து நீங்க பர்சுத்தவன் அபிஷேகத்தை பெற்ற உடனே கத்துறவங்களை பரவத்துக்கு கூப்பிட்டு போயிடலாம் அவ்வளவுதான் கூட்டிகிட்டு போயிடலாம் ஏன் இப்ப வச்சிருக்காரு பரலவத்துக்கு கூட்டு போறதுக்கு முன்னாடி வருகையில் போறதுக்கு முன்னாடி இந்த கேப் எதுக்கு கொடுத்துருக்காருன்னா நடுவுல உங்களை கொண்டு செய்ய வேண்டிய ஏதோ கொஞ்சம் காரியம் இருக்கிறது தான் இன்னும் சர்ச்சுக்குள்ள வச்சிருக்கிறார் அந்த காரியத்தினுடைய விஷன் உங்களுக்கு வரணும்